இது வந்து வெறும்
இல்லை, நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சாப்பிடுவோம்.
இது வந்து ஒன்றுமே கிடையாது. இது வெறும் சாக்கடைன்னு சொல்லுவாங்கல்ல, அது அதோட சேர்ந்தது.
சாக்கடை சாப்பிட்றதில்ல, இருக்கிறதே நல்லதாக வாங்கி சாப்பிடுவேன். இருக்க கம்மியாக சாப்பிட்றது எதுவுமே தப்பு கிடையாதுங்க. குழந்தைக்கே கொடுப்பாங்க. அதாவது தூக்கம் வராத குழந்தைக்கு கத்திக்கிட்டே இருக்குதுன்னு வச்சுங்க, அதுக்கு ஒரு 2 மில்லியோ 3 மில்லியோ கொடுத்து பாருங்கள், அருமையாக தூங்கும். அது வந்து வைத்தியமே பண்ணலாம்.
மணி ஏதானு பாரு.
ஆமாம்.
டானிக்காக சாப்பிட்டு பாருங்கள், அது உடம்புக்கு நல்லது. டாக்டரை சொல்லுவானே, நான் சொல்ல வேண்டியதில்லை. நீ டாக்டரை கேளுங்க எவ்வளோ சாப்பிட்டா நல்லதுன்னு. நீ டாக்டர்லாம் கேட்டதில்லை. ஆல்கஹால் வந்து எவ்வளோ உடம்புல சேரலாங்கிற ஒரு கணக்கு இருக்குது, அது மாதிரி சாப்பிடலாம். நீங்கள் நம்ம விடிய விடிய குடிச்சிக்கிட்டு இருந்தால் அது கெடுதல் தான்.
தெரியல என்ன விஷயம் பார்த்துட்டீங்களா?
அது கரெக்டாக சாப்பிட்டா மருந்து கூட நல்லது.
ஏன் ஃபோன் என்னது தான்?
அதுக்கு தான் வச்சுருக்காங்க. நீங்கள் குடிச்சுப்புட்டு வண்டியில் போகிறதுக்கும் லாரியில் போகிறதுக்கும் சரக்கு விற்றுக்கிட்டு இருக்காங்க. அங்கே வாங்கி வீட்டில் சாப்பிட்றது தான் சரக்கு விற்றுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாண்ணா ஆமாண்ணா. ஆமாம்.
கொண்டு வண்டியில் போட்டு போனீங்கன்னா 10,000 ஃபைன் போடுறாங்க. வீட்டில் நீங்கள் விடிய விடிய வாங்கி நீங்கள் ஒரு பெட்டியை கூட கேஸை வச்சு கொடுங்க, யாரும் வந்து உங்களை கேட்க மாட்டாங்க.
மொபைல் கடை வச்சுருக்கேண்ணே.
ஏங்க இதான் லட்சக்கணக்கான கடை வச்சுருக்காங்க. தப்புன்னா எப்படிங்க இவ்வளோ கடை வைக்க முடியும்?
ஏங்க நீங்கள் ஆர்கியூமெண்ட் பண்ணுவீங்க, நான் வரட்டுங்களா?
உனக்காக தான் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கேன், நீ ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு போனால் என்ன அர்த்தம் அது? இப்போ பொழுதுனிக்கும் வேலை வம்படியாக அடித்து வேலை செஞ்சுட்டு வந்திருக்கேன்.
ஏய் இல்லைடா, ஏற்றி விடுன்னு நீ எதுவுமே சொல்லலை.
நாங்கள் அப்படி பேசவே இல்லையே.
சரி, நான் காலைல வாங்கி கொடுக்கணும், நானும் ஏற்றி விடலான்னு.
நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம், உனக்காக தான் பேசிகிட்டு இருக்கேன். இப்போ சரக்கு போடாமல் இருக்கோம்.
எங்களுக்காண்டி நீங்கள் உங்களை பேசணும்னு
இல்லை, சரக்கு போடாமல் இருக்க முடியுமா நம்மளால்?
நீங்கள் சரக்கு போடுறீங்களா? நீங்கள் பேசுறீங்க.
அண்ணே, கையில் 150 ரூபா வச்சுருக்கீங்களா அக்கௌண்ட்டில்?
என்ன எதுக்கு இழுக்கிறீங்க?
உங்களுக்காக பேசிகிட்டு இருக்கேன்ப்பா. நாங்கள் அளவாக சாப்பிட்றதுல
உங்களுக்காண்டி பேசுறீங்க. நாங்கள் பாருங்க, கோமணம் கட்டிட்டு அரசியல்வாதி அங்கே விவசாயி அங்கே இருக்கான் பாருங்க, அங்கே போய் நீங்கள் பேசணும். இங்கே பேச வேண்டிய வேலையே இல்லை.
அவுன்ஸு கணக்கில் சாப்பிட்றது நல்லது. அதுக்காக தான் சரக்கே விற்கிறாங்க.
அவுன்ஸ்னா என்ன?
அவுன்ஸுன்னா அந்த இது அந்த இது குழந்தைக்கு டானி கொடுப்பாங்க பாருங்கள், அதில் எத்தனை மில்லி கொடுங்க.
அவுன்ஸ்னா 90 மில்லி. ஆனால் யூடியூப்பில் நீ பரவலாயிருவ. ஆனால் உன்னைய இங்கே வரு பார்த்துக்கிட்டே இரு.
என்ன
மாமா
இப்போ சாராயம் குடிக்கிறது நல்லதுன்னு பேசிகிட்டு இருக்கேன்ப்பா நான்.
நீங்க சொல்றதெல்லாம்
நீ சாராயம் குடிக்க நல்லதுங்கிற.
அண்ணே, நோ சுப்பிரமணியனே, நீங்க சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான், இல்லைன்னு சொல்லலை.
ஆ ஆ ஆ ஆ
ஆனால் அது ஒரிஜினல் குடிக்கணும். சும்மா சாக்கடையை வாங்கி கொடுத்தோம்னா அது நல்லது கிடையாது. புரியுதுங்களா?
இல்லை, நீங்கள் நல்ல சரக்கை வாங்கி கொடுங்க. இல்லை இல்லைங்க, நல்ல சரக்கு அங்கே வச்சுருக்காங்கங்க.
ஆல்கஹால் வந்து உடம்புல இருக்கணும் அவசியம், இல்லைன்னா சொல்லலை. டாக்டரே சொல்றாரு நல்லதெல்லாம் இங்க எங்க தமிழ்நாட்டுல நல்ல சரக்கே
நாங்கள் நல்லதை தான் சொல்லிகிட்டு இருக்கோம். நாங்கள் நீ சொல்கிறத நாங்கள் சொல்லவே இல்லை.
ஆமா, நீ கம்யூனிஸ்ட்ல மாறுவ, அப்புறம் திமுகல மாறுவ, அப்புறம்
தமிழ்நாட்டுல. அண்ணே அண்ணே
நீ திமுகவில் நீ பார்த்துருக்க முடியாத.
ஏடிஎம்கேல மாறுவ.
நீ திமுகவில் நீ பார்த்துருக்க முடியாது.
நோ, இங்க பாருண்ணா, தமிழ்நாட்டுல நல்ல சரக்கே கிடையாது.
ஓட்டு போடுவேன் திமுகவுக்கு.
நோ, ஏன்ட்ட பேசுனா அவர்கிட்ட பேசுனா, தமிழ்நாட்டுல நல்ல சரக்கே கிடையாதுண்ணா.
ஆனால் கட்சிக்கு போ. ஆ இருக்கு இருக்கு உனக்கிட்ட தான்.
அது யாரு நீங்க வாங்கி குடிச்சு பார்த்துருக்கீங்களா?
நீ காசை கொடு, நான் வாங்கிட்டு வந்து தர்றேன். அப்புறம் சொல்லு நல்ல சரக்கு இல்லைன்னு.
என்ன காசை கொடுங்க, நீங்க வாங்கிட்டு வந்து தர்றது என்ன காசை கொடுங்க?
எப்பா உன்ட்ட என்னால பேச முடியாது.
நீ காசை கொடு, நான் வாங்கிட்டு வந்து தர்றேன்.
தமிழ்நாட்டுல சுத்தமான சரக்கு இல்லை. இல்லை,
நான் போய் டிஃபன் சாப்பிட்றேன்.
அதை நீ நான் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் சொல்லு.
நீ 1000 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தாலும் இல்லை, அது சரக்கு இல்லை.
ஆ ரைட்டு, அதான் ரைட்டு.
அது சரக்கு கிடையாது.
அதை நான் பேச வரல.
அது சரக்கே கிடையாது.
வாங்கிட்டு வந்து தந்ததுக்கப்புறம் சொல்லு நீ.
தந்த
எதையுமே வந்து
தோழரே, உன் சைக்கிளை எடுத்துட்டு போகட்டுமா?
இல்லை இல்லை, அந்த நான் அவசியம் போய் ஆகணும். அதை தேடிட்டு வந்தேன் எங்கள் இருக்கு.
இதை மட்டும் கரெக்டாக கேட்குறீங்களா?
இது ரவுண்ட்ஸ் ரெண்டு ரவுண்ட் சாப்பிட்றது கெடுதலாக நல்லதா நீங்கள் சொல்லுங்கள். நான் எல்லாத்தையும் அவங்கள்ட்ட அவங்கள்ட்டலாம் பேச முடியாது.
சரக்கு தூய்மையான சரக்கு சாப்பிட்றது நல்லது. ஆல்கஹால் உடம்புல இருக்கணும்னு அவசியம்.
இந்த பாருங்க, நான் சொன்னால் அவன் கரெக்டாக சொல்கிறானா இல்லையா? நம்ம நல்லதை தான் சொல்கிறேன். அவன் சொல்கிற கெட்ட சரக்கை நான் சொல்லவே இல்லை.
நல்ல சரக்கு,
போதையை குடிச்சுட்டு ரோட்டில் கிடக்கிறதெல்லாம் சரக்கு இல்லை.
நல்ல சரக்கு இல்லை. இங்கிட்டு வாங்க, அதில் உட்காருங்க. நல்ல சரக்கு இல்லை தமிழ்நாட்டில் இல்லை,
இல்லை, உனக்கு கிடைக்கலன்னா நான் போய் என்ன பண்ண முடியும்?
எங்கேயுமே கிடையாது.
எங்களுக்கெல்லாம் கிடச்சிட்டு இருக்கப்பா. எங்களுக்கெல்லாம் அருமையான சரக்கெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. போதை இல்லாதெல்லாம் கிடச்சிட்டு இருக்கு.
நல்ல சரக்குனா மாத்திரை போடாமல் இருக்கிறது தான் நல்ல சரக்கு.
ஆமா
மாத்திரை போட்டு போதையை உண்டாக்குறது சரக்கு
நல்ல சரக்குன்னா என்ன சரக்கு?
இல்லை,
கிடையாது.
இரு, சரக்குன்னா என்ன சரக்கு? நல்லா சரக்கு
சின்ன ஒயின்ஸு இது மாதிரி
நீ தான் மாமா கேட்கணும்.
ஒயின்ஸ் கடையில் இருக்கிறலாம் சொல்லாத.
ஆ
வா மாமா,
ஒயின்ஸுக்கு இங்கே பாரு, ஒயின்ஸ் கடையில், ஒயின்ஸ் கடையில் என்ன டிஆர்பி ஓசிடி என்ன அப்படின்னா வருது?
ஆ சின்ன சின்ன
கேளு, கரெக்டாக கேளு,
வாட்டர் என்ன வருது?
வருதியா? நம்ம சாப்பிட்றது எப்படி சாப்பிடணும்?
ஹலோ, என்ன சரக்கு இங்கேயா? சரக்கு விஷயத்தில் கேட்டா
இல்லைங்க, நான் என்ன சொல்கிறேன், அழகாக சாப்பிட்றது நல்லதா கெட்டதா?
மாமா மாமா மாமா, அவர் என்ன சொல்றாருன்னா சுத்தமான நல்ல சரக்கு தமிழ்நாட்டுல
அட நல்ல
கரெக்டாக நீ கேளு மாமா.
இருக்குன்னு சொல்றாரு.
நல்ல சரக்கு ஒன்றும் வேணாம்.
ஆ
2 கிலோ திராட்சை பழம் வாங்கு,
ஆ
ஆப்பிள் வாங்கு, வீட்டில் புனையல் போட்டு போட்டு வை.
ஆ அது இப்போ ஆகிற வேலைகள் அது.
இப்போ நீ டாஸ்மார்க்கு போனீங்கன்னா சரி இரு, நான் இரு நானும் தான் சாப்பிட்றேன் சரக்கு.
இப்போ அது மாதிரி யார் வச்சுருக்காங்க? யார் சாப்பிட்றது? நீ அது மாதிரி
ஆனால் எவ்வளோ நாளைக்கு இருக்க போகிறேன்? ஆ
இல்லை, அதை பற்றி தான் நம்ம முடிவு பண்ணியாச்சே. சாப்பிட்றவங்க சீக்கிரம் போயிட்டு இருக்க.
80 15 85 நான் சொல்கிறேன் ஒரு
இல்லைங்க, இல்லை ஒரு நிமிஷம்.
மாமா நீ சாப்பிட்றியான்னு கேளு.
இரு இரு இரு.
இல்லை, நான் சாராயம் விற்கிறது இல்லைங்க, சாராயம் விற்கிறதுக்கே உங்களெல்லாம் மேலே அனுப்புறது தான்.
ஆ இங்கே பாரு, நீ இதை சொல்றிய, இதை சொல்றிய, இங்கே பார், இது இங்கே இது ஒரிஜினல் சரக்குன்னு உனக்கு கண்டுபிடிக்க முடியுமா?
ஏங்க உங்களை மேலே அனுப்புறது தாங்க சாராயமே விற்றுருக்காங்க.
ஆ
அதை விட்டுட்டு நீ போய்
ஏப்பா உங்க ஆட்சியில தான்ப்பா எல்லாமே திறந்துருக்காங்க. காஞ்சிபுரம் சரக்கு தான் எல்லாமே வருது. நீ வேணா அதை டிஸ்ட்ரிபியூட்டர் எடு.
அது நம்ம போய் எடுக்க முடியாதாங்க.
ஆ
செந்தில் பாலாஜி அவர் எடுத்துக்கிட்டு இருக்காரு. மந்திரி எடுக்கிறத போய் நம்ம எப்படி எடுக்க முடியும்?
செந்தில்
கவர்மெண்ட்டில்
செந்தில் பாஜா எடுக்கிறாருன்னு இல்லை, காஞ்சிபுரத்துல இருந்து தான் எல்லா சரக்குமே
15 பீஸா இங்கே பார், 15 பீஸா,
இல்லை, அவங்க கவர்மெண்ட்டில் அங்கே
எல்லாம் ஓப்பன் பண்ணது நீங்க.
15 பீஸா.
டெண்டர் அங்கே விட்றாங்கப்பா.
அப்புறம் இப்ப நீங்க வந்துட்டு ஆன்சை நிப்பாட்டுறீங்க, இது போதை பொருளை நிப்பாட்டுறீங்க. இதை நிப்பாட்ட
ஏன்
எல்லாம் வந்து இதாங்க
வேண்டியதானே?
ஆன்சர் இருங்க, ஆன்சர் நிப்பாடுறேன்னா இரு, ஆன்சர் நிப்பாடுறாங்கன்னா ஆன்சர் இரு.
ஏழை மக்களுக்காக எல்லாம்.
நீ அதை சொல்கிறீல்ல, தமிழ்நாடு வந்து எடப்பாடி வந்து சொல்கிறாரா, ஸ்டாலின்னு சொல்கிறாரா, இல்லை பிஜேபியில் இருக்க சொல்கிறாரா? அதாவது நீ 5 வருஷம் இருந்துக்கிறியா, நான் 5 வருஷம் இருந்துக்கிறேன், ரெண்டு பேரும் ஒத்து போய்க்கிறதே மனுஷனோட வாழ்க்கை.
இப்ப நம்ம தான் இங்க அடிச்சிட்டு கிடக்குறேன். போனா நீ வேற
இப்போ இன்னைக்கு ஓட்டுக்கு பணம் கொடுக்குற எந்த ரெண்டு கட்சியும் 1000 1000 இப்போ வந்து பொங்கலுக்கு பணம் கேட்குற, தீபாவளின்னா பணம் கேட்குற.
ஏறு, இல்லாட்டி சைக்கிள் என்ன வீட்டுக்கு எடுத்துட்டு போயிரு.
இது கொடுக்குறனா எங்கே வருது? ஒன்று டாஸ்மார்க் இல்லைன்னு வச்சுக்க, தமிழ்நாடு கவர்மெண்ட்டே இன்றைக்கி ஓடுற நிலைமைக்கு இருக்காது.
அண்ணே,
அது புரிஞ்சுக்கணும்.
ஆ இதெல்லாம் நீ சொல்லித்தான் இல்லை.
நீ இங்க பாரு, நீ
பால் குடிக்கிறவன் கேட்டா கூட சொல்லுவேன்.
நீ குடிக்கலங்கிறதுக்காக நீ சொல்லக்கூடாது.
இல்லை தம்பி, டாஸ்மார்க்கில் டாஸ்மார்க்கில் ஓடுதுங்கிறது பால் குடிக்கிறவன் கூட சொல்லுவேன்.
ஏண்டா நீ குடிக்கலங்கிறதுக்காக சொல்லக்கூடாது. இரு இரு இரு, ஒரு நிமிஷம் இங்கே நான் கேட்குறேன்.
ஆ
முதல் என்ன சொல்லியிருக்காங்க? பிறக்கும் போதே பிள்ளைங்களுக்கு முத குடி, அடுத்தது குடுத்தனத்தை கவனி. குடியும் குடுத்தனமா இருந்து எதுக்கு சொல்றாங்க?
டாஸ்மார்க்கோட முது எலும்பே நீங்க தான்யா.
இரு, குடியும் குடுத்தனமா இருந்து எதுக்கு சொல்றாங்க? முத குடி, அடுத்தது குடுத்தனத்தை கவனி.
எங்களை நீங்க குத்துறீங்க.
முத
ஆமாம்,
அதுதான்.
குடிச்சுட்டு குடுத்தனத்தை கவனி.
இல்லைப்பா, உங்களெல்லாம் வந்து உழைக்கும் மக்களை வந்து சீக்கிரம் மேலே போக சொல்கிறது தான் எங்களோட கவர்மெண்ட்டோட வேலை, எங்கள் வேலை இல்லை.
வாங்கிட்டியா? அதை தான் இதுல நீங்க மேல போதான்
ஏய்,
ஆ அதை
சொல்றீங்க.
அப்படி சொல்லக்கூடாது. இங்க பாரு, மானும் ஆடும் மயிலும் ஓடும், ஆனா உன்னையால மாமியா கூட ஓட முடியுமா?
புரிஞ்சுங்க. ஆ அது இல்லை, கவர்மெண்ட்லேயே முடிவு பண்ணிட்டாங்க.
அது மாதிரிதான்.
அதை கோர்ட்டில் போட்டாங்க,
சரக்கு அடிக்கணும்னா
இன்ன வரைக்கும் மயில்
என்னங்க இவ்வளோ கடை இருக்குன்னு.
சாப்பிடு, இல்லைன்னா இல்லை.
வந்து உடல் உறவு கொண்டாடி இருக்கா?
ஏட்டா எப்பா சொல்லு
ஆ
மயில் உடல் உறவு கொண்டாடி இருக்கா?
சாமி.
இல்லை, அதை நான் எப்படி போய் கூட போய் எப்படி பார்க்க முடியும்?
அது தோகை விரிச்சிட்டு தான் ஆடும்.
எங்கே போய் பார்க்க முடியும் நம்ம?
அது மாதிரிதான்.
இங்க பாரு, இது என்ன?
இதா இது வாழைப்பழம்.
பழம் பழம்,
வாழைப்பழம்.
ஆ
வாழைப்பழம்,
ஆனா இதுல மேல இருக்கிறது மட்டும் என்ன?
ஆ
கூம்பு, கோம்பு கோம்பு கோம்பு.
மேலே இருக்கிற தோல்
யோ கோம்புண்ண கூம்பு.
ஏய், மேல இருக்கிறது என்ன?
எல்லாம் சேர்ந்தது அது மேலே ஆ
இதே மாதிரி இங்க பாரு, ஆல்கஹால் இவ்வளவு இருக்கு, அதுக்கு கீழே வந்து சரக்கு இருக்கு, சரக்கு மேல தண்ணி இருக்கு.
ஆ
இது மாதிரி தான் நாங்கள் குடிக்கிறோம்னா ஐயா எங்களை ஐயா மூதாதையர் எங்களை என்ன சொல்லிட்டாங்க தெரியுமா?
அதெல்லாம் பால் குடிக்கிறவங்க கூட தெரியும், அது தெரியாமல் குடிக்கிறாங்க. இல்லை, இதை யாருக்கு தெரியாமல் இருக்குது? ஆ அவ்வளோ ஒன்றும் செய்ய முடியாது.
குடியும் குடுத்தனமா ரெண்டு சொல்லிட்டு போயிட்டாங்க. முத குடி, அடுத்தது குடுத்தனத்தை கவனி. அதனாலதான் நாங்கள் முத குடிப்போம், அடுத்தது குடுத்தனத்தை கவனிப்போம்.
எங்கே போய் கொடுத்தனத்தை போய் எங்கே குடிச்சுப்புட்டு போய் கொடுத்தனத்தை பார்க்க முடியும்?
Enjoy your life
கிளம்பலாமா?
வாய் திண்ணையில் போய் படுத்துக்க வேண்டியதான், திண்ணையில் படுத்துக்க வேண்டியதான் போய்.
very very jolly. My life very very jolly. Your life? My life very very jolly.
ah
Your life?
No no jolly.
ஒரு 25 வயசில் பயலுக வந்துட்டான்ல, குடிக்கிறவனை என்ன சொல்லுவேன்?
சரி வாங்க.
அவங்க அப்பா என்னன்னு கூப்பிடுவேன்?
இப்போ நீ
இரு
உன் மகனுக்கு 25
குடிக்கல என்னத்த
இரு இரு
வயசு
சாதிச்ச?
இரு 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 குடிக்க இரு குடிக்க இரு
நீ இப்போ நீ குடிக்கல, நீ என்னத்த சாதிச்ச?
இல்லை இல்லைப்பா,
குடிக்காரனு குடிக்காரனா சொல்லுவாங்க.
நாங்கள் குடிச்சிருக்கோம் இல்லைன்னு சொல்ல.
இல்லை, உன் மகன் 25 வயசு வந்துருச்சு உன் மகனுக்கு.
ஆ ஆ இரு.
உன்னை என்ன சொல்லுவேன் குடிச்சிட்டு போனீங்கன்னா?
ஆ குடிச்சிட்டு போனீங்கன்னா என்ன சொல்லுவேன்?
அதான் கேளு, என்ன சொல்லுவேன்?
ஏ, அவனுக்கே புத்தி இருக்கும். நான் அப்பன் சரக்கு அடிப்பேன், அமைதியாக போய் அங்கிட்டு ஒதுங்கி போயிடுவேன். ஆ
இப்போ நீ குடிக்காம இருக்கிய, நீ என்னத்த
அதெல்லாம் ஒதுங்கி போக மாட்டேன், நீயா சொல்லிக்க.
இரு
சாதிச்ச?
பெருமை சொல்லிட்டு இருக்கியா நீ?
இரு இரு, நீ சரக்கு அடிக்காம இருக்க,
நீ
பெருமை சொல்லிட்டு இருக்கியா நீ?
ஆ சரக்கு அடிக்காம இருக்க நீ.
15 ஏக்கரா ஏதோ 10 ஏக்கரா வாங்கி போட்டிருக்கியா சொந்தமா?
ஆ நீ இரு,
எதுக்கு?
கேளியா மாமா?
ஒரு இரு இருடா மாப்பிள.
என்ன அது குடிகாரங்களுக்கா வந்து குடிச்சிட்டு படுத்துக்கிறதுக்கா?
இங்கே பாரு, இல்லையா இரு.
யாரு குடிக்கிறதுக்குன்னு இல்லை, நீ என்ன வாங்கியிருக்க?
ஒரு நாளைக்கு மினிமம் வந்து 1500 ரூபா
நீ குடிக்காம இருந்தில, நீ என்னையா
நானா
வருமானம்.
வாங்கியிருக்க அதை சொல்லியா?
ஆ 1500 ரூபா வருமானத்தில் இங்கே நான் எவ்வளோ ஒதுக்கிறேன்?
நான் ஒன்றும் உன்னை மாதிரி சம்பாதிக்க போயிருந்தா பரவாயில்லையே.
அப்புறம் நீ சம்பாதிக்க போடல, நீ எதுக்கு அதை
200 ரூபா சரக்கு ஒதுக்கிறேன்.
நான் எதுக்கு குடிக்கணும்?
பேசுற?
சம்பாரிச்சா குடிக்கணும்.
நீ சம்பாதிக்கிறீல்ல,
எங்களுக்கு உடம்பு
ஆ
நீ குடிக்காம இருக்க.
வலின்னு நாங்கள் குடிக்கிறோம்.
ஆ
ஆ
நான் சம்பாதிக்க போகல, குடிக்கல. முதல்ல குடிச்சிட்டு தான் இருந்தேன். வேலைக்கு போகிறதில்ல, குடிக்கிறதில்ல, அவ்வளோதான்.
வா மாமா போலாம். யோ பாபா அங்கிட்டு வா மாமா.
Enjoy life very very jolly.
கவர்மெண்ட்டில் ஒரு லிமிட்டாக சாப்பிடுங்கன்னு சொல்லி முதல்லாம் கொடுத்தாங்க. இப்போ ஒன்றும் காசு இல்லை, போகிறதில்ல.
உனக்கு வவுச்சல் இல்லைன்னு சொல்லு.
இரு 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 இரு, காசு இருந்தால் தான் வேலைக்கு போகணுமா?
அதான்ப்பா நான் தான் வேலைக்கு போகிறதில்லங்கிறேனே. ஆமாம் ஆமாம், அங்கே பாட்டில் கொடுப்பாங்க,
இல்லைன்னா போக முடியாதா?
இப்போ உனக்கு காசு வேணுமா?
பாட்டில் கொடுப்பாங்க, 2 ரூபா கொடுக்கறதில்ல.
இந்த காசு
இங்கே பாரு, அங்கே அதாவது வந்து 145, 100, அதாவது பில்லு போட்டு செக் போட்டு வாங்கணும்.
இல்லை, நான் இதெல்லாம் சாப்பிட்றது இல்லை.
நீ என்ன ஏய், 725 ரூபா, 725 ரூபா. குடிகாரன்னு ஒரு லைசன்ஸை வாங்கு.
ஆ.
ஆ.
இல்லைங்க, எங்களுக்கு லைசன்ஸ் எல்லாம் இல்லைங்க. எங்களுக்கு எங்கள் அண்ணன் இருக்காரு, தெரிஞ்சவங்க, அவங்கள்ட்ட சரக்கு வாங்கிக்கிறது.
மாமா, மாமா,
நாங்கள் உங்களை மாதிரி இங்கே வாங்குறது இல்லை, அங்கே வீட்டில் வாங்கி வச்சுக்கிறது. நாங்கள் மாதம் ஒரு தடவை மிலிட்ரி கொடுக்குறாங்கல்ல, அவங்கள்ட்ட வாங்கிக்கிறது.
இரு மாமன் அப்படின்னு. அவ்வளோதான்.